இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing போடுறோங்க. So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை தனலட்சுமி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 13. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 277 376. 5/8/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 299 702. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறோம், சரிங்களா? இப்போ நான் வீடியோவே வந்து இன்றைக்கி நான் போடணுன்றதுக்காக தான் போட்டிருக்கோம், சரிங்களா? ஏன்னா வந்து நான் அட்லீஸ்ட் 13,000 பேர் இருக்கிறாங்க, எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ போயிடும். பார்க்குறது ஒரு மினிமம் ஒரு 1000 கூட பார்க்குறது இல்லை, சரிங்களா? அதுக்காக தான் வந்து இப்போ 2 நாளாக வீடியோ போடாமல் இருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு, அதை சொல்கிறேன். அந்த வின்னிங் வீடியோ போட்டிருப்ப பார்த்துருப்பீங்க. உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம், சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம், சரிங்களா? எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். ஸோ உங்களால் முடிஞ்சது இது ஒன்று தான், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் வந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, வந்து அவங்களும் வந்து பார்க்கட்டும், அவங்களும் வந்து பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்காக தான் சொல்கிறோம், சரிங்களா? அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா, என்னோடய guessing பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள், சரிங்களா? எந்த அளவுக்கு நம்ம guessing கொடுக்குறோன்றது உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம், டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட்டை லைக் மூலிமா தெரிவிங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சொந்தமாக ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.
அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டால் தான் MC guessing group, machine number guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போங்க. சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். அதிலேருந்து ஒரு 5 ஜோடி நம்பர் எடுக்கணும் நீங்கள். சரிங்களா? 5 set of number, repeated number தாங்க. 5 செட்டு நம்பர் எடுக்கணுங்க. அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே, அதாவது 2:40 to 2:50க்குள்ளே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அந்த கெஸ்ஸிங்கும் இந்த எடுக்கிறீங்க இல்லையா, இந்த 5 செட்டு நம்பரும் இதில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த ஒரு வருஷம் ஒரு 6 மாதத்துக்கு மேலே இதை பண்ணிகிட்ருக்கோம். 6 மாதமாக வந்து ஓப்பன் போஸ்ட் போட்டுட்ருக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாவே நம்ம இந்த வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் தான் வின்னிங் வந்துட்டுருக்கு. அப்படி தான் நம்ம மாதத்தில் பாதி நாள், ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நம்ம வீடியோலாம் போய் பாருங்கள், ஒரு 10 வீடியோ பாருங்கள், 5 வின்னிங் எடுத்து கொடுத்துருப்போம். அதில் ஒன்று டேரக்டேட் அடிச்சிருக்கோம். நமக்கு மீதி பாக்ஸில் வருங்க, ஒன்று டேரக்டேட் அடிச்சிருக்கோம். சொல்கிறோம், நீங்கள் அதை போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா MC guessing group அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்குள்ளே க்ளோஸில் இருக்குங்க. சரிங்களா? பழைய குரூப்பில் வரும்னு எதிர்பார்க்கணும்னா புது குரூப்பை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதம் ஆகஸ்ட் மந்த்துக்கு, சரிங்களா, ஆகஸ்ட் மந்த்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 2 ஏபிசி வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? 2 ஏபிசி வாங்கியிருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 2 ஏபிசி வாங்கியிருக்கோம். அதில் 16 வின்னிங் வாங்கியிருக்கோம். இதில் 2 வின்னிங் வாங்கியிருக்கோம். மொத்தம் 18 வின்னிங் வாங்கியிருக்கோம். MC guessing group நேற்று தான் க்ளோஸ் பண்ணோம். சொல்கிறோம், உங்களுக்கு ஒரு கணக்காக சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. 2 வின்னிங் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 702க்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா 702, 207, 712, சரிங்களா, 602, இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையுமே பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே கொடுத்துருந்தோம். 7 0 7 2 0 2 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முந்தின நாளும் பார்த்தீங்கன்னா அந்த 177க்கு, சரிங்களா, அதுவும் பாருங்க கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு நாள் நம்ம வீடியோ போடல, நம்ம 1000 வியூஸ் வந்தால் தான் ஒரு வீடியோ போடுவோம்னு சொல்லியிருந்தோம். அதே எப்பயுமே 1000 வியூஸ் வரது பார்த்தீங்கன்னா ஒரு 800லேயே நிற்குது. அதனால் போடல. இன்றைக்கி ஒரு நாள் போடுறோம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து போடுறேன், கொஞ்சம் வேணுன்றதுக்காக தான் எடுத்து போடுறோம் நம்ம. சரிங்களா? நல்லா guessing அமைஞ்சிருக்கு, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக. ஏன்னா 10ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் வரும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதிக்குள்ளே இப்போ 2 வாங்கிட்டோம், இன்னும் 5 நாளுக்குள்ளே இன்னும் 2 வரும். அதை பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் நம்மளும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த 177 இதுக்கு வின்னிங் வீடியோ போட்டிருப்போம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கில் சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 4 1 9 2, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 9 3 0, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 9 8 4 1. ஒரு நம்பர் என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியும். தெரியலன்னா இன்னும் 2-3 வீடியோ முன்னாடி போய் பார்த்து நம்ம எப்படி guessing கொடுக்குறோம், எந்த மாதிரி எடுத்து மேட்ச் பண்ணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இம்பார்ட்டன்ஸ் நம்பர் மட்டும் நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ 5ஆம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வருதுங்க, சரிங்களா? அதனால் நம்ம எடுத்து மேலே கொடுத்துருக்கோம். சி போர்டில் ஒரு 5ஆம் நம்பர் அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிகப்படியான கணக்கில் வருது. அதனால் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பர் தாங்க நல்லா மேட்ச் ஆகிருக்கு. இதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி போட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்கிறோம். ஒரு வேளை ஏதாவது மிஸ் ஆகுது அப்படின்னா இப்போ 4 9 இருக்காது, அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம 9 9 கொடுத்துருப்போம் அப்படி சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 25 05 78 43 14 30 89 38 02. மீண்டும் பாருங்கள் 02 வந்திருக்கு. 99 92 95 45, சரிங்களா? இந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லா போர்டுமே பாஸ் ஆகும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் 3D 4D 5D use பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய ரெக்வஸ்ட், என்னுடைய வேண்டுகோள் தான். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரிங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு நம்ம 10லேருந்து 15, சரிங்களா, எத்தனைங்க, 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். யாருக்கெல்லாம் வின்னிங் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க பூரா நம்ம சொல்கிற இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 பேர் எடுங்க, எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக டெய்லியும் நம்ம 2D தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு, சரிங்களா? அதை தான் சொல்கிறேன் நான். அதுக்காக வந்து கண்டிப்பாக என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மற்ற சேனல் இந்த அளவுக்கு கொடுக்குறாங்களான்றது எனக்கு தெரியலைங்க. நம்ம அந்த அளவுக்கு அவரோட ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம ஒரு 7-8 ஃபார்முலா வச்சு யூஸ் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். இப்போ வரைக்கும் நல்லாவே கிளிக் ஆகிட்டு நல்லாவே தான் வந்துட்டுருக்கு. அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. உங்களோட விருப்பம் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக, புரியுதுங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம், எங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோவை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறையா குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்போர்ட் பண்ணால் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அப்படி வீடியோ போடும்போது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 பேர் எடுக்க முடியும். மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுக்குற கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம சொல்கிற ஸ்க்ரீன்ஷாட்டு மிஷின் நம்பரு மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 5 4 அதிகப்படியான கணக்கில் போகிறோங்க. 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பருக்கு வந்து அதிகப்படியான கணக்கில் நம்ம போகிறோம். சப்போர்ட்டுக்கு 1ஆம் நம்பர் போயிருக்கோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 8 9 கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது ஏன் அப்படின்றது வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான். சரிங்களா? நான் இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் வந்து 3 சான்ஸில் கொடுக்கணுன்னாரு. எங்களாலேயும் வந்து ஒரு 5 நம்பர் எடுத்து கொடுக்க முடியும். சரிங்களா? நம்ம இப்போ இந்த கொடுத்துருக்க நம்பரில் இப்போ இன்றைக்கி வந்து மிஷின் நம்பரில் 052 502 வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? புரியுதுங்களா? அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு செட் ஆஃப் நம்பர் வந்து ஒரு மிஷின் நம்பருக்கும் அடுத்த 2 வந்து ட்ரையல் 1 ட்ரையல் 2 அப்படின்றத தாண்டி என்ன வரும் அப்படின்றது நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து ஒரு 10 நம்பர், 10 நம்பரோ 20 நம்பரோ 30 நம்பரோன்றது பெரிய விஷயம் இல்லை. அதிலேருந்து காமனாக எடுங்க. 25ம் கொடுத்துருக்குறோம், 52ம் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இதுக்கு 5யும் கூட வந்திருக்கலாம் ஒரு பவரில். புரியுதுங்களா? இங்கே இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி தான் நீங்கள் கம்பேர் பண்ணி எடுக்கணும். இதில் இருக்கிற நம்பர் இப்போ இதை இந்த பக்கம் போகிறோம் ஒரு 8 நம்பர் இருக்குது, இந்த ஒரு 16 20 நம்பர் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இதுவும் ஒரே நம்பர், அதுதான் பக்கத்தில் எழுதுறேன் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. புரியுதுங்களா? கம்பேர் பண்ணுறதுக்காக தான் எழுதுகிறோம். அதனால் வந்து நீங்கள் அப்படி ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா ஒரு நம்பர் 2 நம்பர்லாம் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள், நானும் ஃபாலோ பண்ணுறேன். நானுமே வந்து போன மாதத்தில் 16 வின்னிங் கொடுத்துருக்கேன். அதில் 4 டேரக்ட் ஹிட்டு கொடுத்துருக்கேன். எத்தனைங்க? 4 4Dயும் சரி, சரிங்களா? 4D ஒரு டேரக்ட் ஹிட்டு, 3 3D வந்து நான் டேரக்ட் ஹிட்டாகவே கொடுத்துருக்கேன். டேரக்ட் ஹிட்னா தெரியுதுங்களா? அப்படியே கொடுத்துருக்கேன். அதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அன்னைக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் பண்ணுறதில்ல. நேற்று 207ன்னு நான் கொடுத்துருக்கேன், இது வின்னிங்கான்னு ஒருத்தர் கேட்குறாரு. இதெல்லாம் தப்பு தான் நான் சொல்கிறேன். ஏங்க யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியாதாங்க அது பாக்ஸில் இருக்குது, அந்த நம்பர் எடுத்து கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம்னு. அது தேவையில்லாமல் அது சொல்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அது ஏன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு புரியல என்னன்னு தெரியல. அவங்க யாருக்கா தெரிஞ்சால் கூட புரிய வைங்க. நான் இப்போ என்ன சொல்கிறேன், ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டு அப்படின்னா அது நெகட்டிவ் கமெண்ட்டு கிடையாதுங்க, அவருக்கு தெரியல. சரிங்களா? இவங்க சொல்கிற மாதிரி அவங்க சில பேர்த்துக்கு பார்க்கவே தெரியல, காதும் கேட்கல, இதுவும் தெரியலன்ற மாதிரி அவருக்கு தெரியல. தெரியாதவங்களுக்கு ஏன்பா அது 207ன்னு கொடுத்துக்கிறாரு, அது தெரியாதாப்பா உனக்குன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். எத்தனை பேர் இருக்கீங்க, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறீங்களா, எல்லாருமே பயன்படுத்துகிறீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ ஒரு கமெண்ட் அப்பா 207 கொடுத்துருக்காரு, அது என்னப்பா அப்படின்னு கூட கேளுங்களேன், தப்பு கிடையாது. எல்லாத்துக்கும் நம்மளே கமெண்ட் பண்ணணும், நம்மளே வரணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் இருக்கவங்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், இந்த சப்போர்ட்டும் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம கொடுக்குறோம், நம்ம வந்து நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறமோ அப்படி இருந்தோம் மற்றவங்க மாதிரிலாம் கிடையாதுங்க. சரிங்களா? நம்ம 1 மணி டு 1:15க்குள்ளே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிடுறோம். 2:50க்கு நம்ம மிஷின் நம்பர் guessing கொடுத்துட்றோம். 3 மணிக்கு ஓப்பன் போஸ்ட்டு போடுறோம். இன்னும் என்னங்க பண்ணுறது நம்ம? 3:08க்கு ரிசல்ட்டுங்க. இது எல்லாமே இந்த 3 விஷயத்தையும் நம்ம முன்னாடியே பண்ணிடுறோம்.
அப்படி இருக்கும் பொழுதும் அது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. அது நீங்கள் தான் ஏற்றுக்கணும், நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கணும், சரிங்களா? நான் அந்த கமெண்ட் பண்ணுறவங்கள சொல்கிறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் சொல்ல நான், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிசி 3D number பார்த்தலாம். 405 025 502 961 431 341 பார்த்துக்கோங்க. 6 892 983 6 9 9 2 1. இது வந்து ஃபாலோயிங் நம்பருங்க. 929 பார்த்தீங்கன்னா தெரியும். 2-3 ட்ரிப் எடுத்து கொடுத்துருப்போம். பழைய ஸ்க்ரீன்ஷாட் ஒரு 2 நாள் ஸ்க்ரீன்ஷாட்டை கம்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த நம்பர் இருக்கும், சரிங்களா? அதுக்காக அதை கொடுத்துருக்கோம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா 34 942, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 34 942 388 74 259 859 985. ஒரே நம்பர் தான், 3 நம்பர்னு சொல்லிவிடுவீங்க உடனே, அதை பார்த்துக்கோங்க. 0 0 75 0 74 6 430ங்க, 480 கொடுத்துருக்கோம். இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர், அதனால தான் நம்ம மார்க் பண்ணுறோம், சரிங்களா? அது பார்த்தாவே தெரியும், அதுக்கு தான் ஃபாலோ பண்ண சொல்கிறோம். 532 274 456 ரம்மி நம்பர் ஒன்று வந்திருக்கு. 525 614 433 33 ஒரு ஃபாலோயிங் நம்பர். 310ங்க. இந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம், சரிங்களா? ஷார்ட்கட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய ஒரு வேண்டுகோள் தான். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி எம்சி guessing சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டுக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.